8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்? என்ன கண் விழித்ததா இரவு?
ஓம் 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 ஓம். அதாவது இந்துக்கள் எல்லாருமே கண் விழித்து என்ன சிவனை நினைத்து.
அதானே என்ன Sooriyan அறிவிப்பாளர்களும் நாடெங்கிலும் எல்லா கோயில்களுக்கும் நேற்று போயிருந்தாங்க.
ம்
சிலாபம் முதற்கொண்டு இந்த பானந்திர தெஹிவள அப்படியே வத்தல ஹேகித்த இப்படி பம்பளப்பட்டி வெள்ளவது எல்லா இடம் மருதானம் கப்பிக்காவத்த கோயில் எல்லா அப்படியே போய் கொண்டிருந்தான்.
ம்
இரவு முழுக்க கேட்டு கேட்டுதான் இருந்தேன் நான்.
ஓம் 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 ஓம். அதுதான் அதுதான் எங்களால் முடிந்த அளவு முழுமையான சேவையை வழங்கியிருந்தோம் என்ன.
அதுதானே என்ன வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் எல்லாம் கால் பண்ணி சொன்னாங்க, அடே எங்கடா எங்கடா கோவிலில் நிற்கிறாங்களே, எங்கடா எங்கடா அந்த பழைய நினைவெல்லாம் வருகுது, Sooriyan மூலமாக அந்த பழைய நினைவுகளெல்லாம் நாங்கள் மீட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் நிச்சயமாக. எனவே நேரடியாக இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பை வழங்கியிருந்தோம் நாங்கள். உலகத்தில் அங்கிருந்து எங்களுடைய சமூக வலைதளத்தை பார்வையிட்டாலும் அந்த வாய்ப்பை மக்கள் பெற்றார்கள்.
ஓமண்ணா ஓமண்ணா, அற்புதமாக சிறப்பாக செய்திருந்தீர்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். என்ன மாதிரி அண்ணா இவ்வளவு பாதுகாப்புகள் பலப்படுத்தியும் அண்ணா, நேற்று மினுவாங்கொடையில் ஒரு ஷூட்டிங் சம்பவம் நடந்திருக்கு அண்ணா.
ம் அதானே பாருங்களேன்.
அதே மாதிரி அடுத்தடுத்து நடக்குமாம் அப்படின்னு சொல்லி தீவிரம் அடையுமாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கணும், செய்திகள் வந்திருக்கண்ணா.
அதாவது கொன்றவரின் பெற்றோரை இலக்கு வைத்தெல்லாம்.
ஓ, பழிக்கு பழி தீர்க்கும் வகையில தான் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டு போகுது.
ம்
அப்படி அந்த சங்கிலி தொடர் மாதிரி என்னன்னா அச்சமாக இருக்கிறது.
ம்
பார்க்கலாம், மீண்டும் மீண்டும் அரசாங்கம் சொல்லுது பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி. இந்த என்னென்றால் இப்படித்தான். எனவே பாதுகாப்புகள் பிரச்சனை இல்லையா, தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்று திரும்ப திரும்ப அரசாங்கம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்கன்னா சொல்றதுக்கு மத்தியில இவ்வாறான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு.
ம்
சரி, ஒன்றுண்டா படிப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வேட்புமனு குறித்து இன்று இறுதி முடிவு எடுக்கப்படுமாம்னு அவசரமாக கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு. மே முதலாம் வாரத்தில் தேர்தல் நடைபெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கணும். சாத்தியமா?
ம் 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 ம்
இப்ப பிப்ரவரி, அங்கால மார்ச், ஏப்ரல், மே, ஏப்ரல் என்று சொன்னாங்க.
ஓம்
ஏப்ரல் நடப்பது இப்ப மே முதலாம் வாரத்தில் நடக்குமாம் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்கப்படுமாம்னா.
ம் சரி.
இன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்கிறாராம்.
ம் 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 ம்
பிரதமர் மோடியையும் சந்திப்பார் என்ற செய்தி வந்து கிடக்கண்ணா.
ம் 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 ம்
அரசியலமைப்பு உருவாக்கம் அரசியல் மயமாக்க கூடாதாம் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ரஜீவ் அமரசூரிய சொல்லியிருக்கிறாருன்னா. ஏர்பஸ் கொள்வனவு மோசடி விவகாரம் நேற்று நாமல் தம்பியை அழைத்திருந்தார்கள் சிஐடியினர்.
ம்
அழைத்து 5 மணி நேரம் விசாரணை நடத்தி வெளியில விட்டாங்க.
அவர் என்ன சொல்றாருண்டா, நடக்கிற எல்லா குற்றத்தையும் தங்கடம் மீதே சுமத்தி தங்களை இலக்கு வைக்கிறதால குற்றவாளிகள் தப்பிக்கிறாங்களாம்.
தப்பிக்கிறாங்களாம். அரசியல் இந்த பழிவாங்கல்களை எல்லாம் நாங்கள் வெற்றி கொள்வோம் என்றும் விசாரணையின் பின்னர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார்.
நாட்டில் நடைபெற ஒவ்வொரு குற்றங்களையும் தங்களை மீது தான் சுமத்துறாங்களாம் என்று சொல்றேன்.
இது ஒரு அரசியல் பழி வாங்கலாம், ஆனால் வெற்றி கொள்வோம்.
ம்
ஜெயவேவா.
ம் ம்
முடியாவிட்டால் ரணிலிடம் கொடுங்கள் அரசாங்கத்துக்கு கூறுகிறார் பிரேம்நாத் சி தொலவத்த, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
முடியாவிட்டால் ரணிலிடம் கொடுங்கள். ஓகே.
ம்
விசாரணைகளில் அரசியல் நோக்கங்கள் எதுவும் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் கிடையாது, எனவே எவரும் அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 என்று அரசாங்கம் சொல்கிறது.
அரசாங்கம் சொல்லுது.
ம்
ஆனால் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது.
ம் ம் ம்
உள்ளூராட்சி தேர்தலில் கூட்டிணைவதற்கு 7 தமிழ் கட்சிகளிடையே இணக்கமாம், விரைவில் விக்கி தரப்பின் முடிவு என்கின்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
7 தமிழ் கட்சிகள் இணக்கம் தெரிவிச்சிருக்காங்க கூட்டிணைவதற்கு. கூட்டிணைய போறேன் போல இருக்கு. கூட்டி திரும்பவும் கூட்டமைப்பா, அந்த கூத்தமைப்பான்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ம் ம் ம்
கூட்டணைய போறாங்களா பாப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்கன்னு சொல்லி. அனைவருக்கும் சாதகமான வகையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்படுமாம்னா ஆணையாளர் நாயகம் சவன் ஸ்ரீரத்நாயகா சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் மா அதிபரிடம் அறிக்கையை கோரிய அரசு. அதே மாதிரி செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருக்கிறார், சாதாரண மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதால் தான் ஆதரித்தேன் அந்த பட்ஜெட்டுக்கு என்று சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்.
அதனால நான் ஆதரவா ஓட் பண்ணினேன்.
சரி சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிற இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்ட போதிலும் பழிக்கு பழியென தாக்குதல்கள் தீவிரம், படுகொலைகள் தொடரலாம் என பெரும் அச்சம் அண்ணா.
ம்
நேற்றும் படுகொலை முயற்சியா
மற்றது ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறாங்களாம்.
பாத்தியளோ.
ம்.
நான் யோசிச்சேன், நான் இந்த மனுஷன் என்னடாப்பா சிம்பிளா போகுது வருகுது, இவருக்கு கொஞ்சம் பாதுகாப்புகளை வழங்கணும்னு எனக்குள்ள யோசிச்சேன் நான்.
மற்றவர்களுக்கும் தேவையில்லை இல்லையா சொன்னார்
மற்றவர்களும் கொடுக்கணும்.
என்றுதான் சொன்னார்.
ஓ, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க போறார் போல இருக்கு
இப்போ என்னன்னு தெரியல. இப்போ பாருங்க, இந்த ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பையும் பலப்படுத்தி இருக்கிறதாக நாங்களே யாரும் சொல்லல, அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்றார்.
சொல்லி இருக்கிறார்.
ம்
என்னென்ன ஏண்டா இப்ப பாதாள கோஷ்டியெல்லாம் ஒழிப்பேன்னு சொன்னவர் தானேண்ணா.
ம் ம்
அப்ப அவருக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கத்தானே வேணும் அதிகமா. என்ன கொஞ்சம் கனேமுல்ல சஞ்சீவியின் கொலைக்கு பழிவாங்கத்தான் இந்த சூத்திரதாரியின் மனைவியின் பெற்றோரை கொல்ல முயற்சியாமண்ணா என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
12,000 இராணுவத்தினரை கைது செய்யுமாறு உத்தரவாமண்ணா. இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற முன்னாள் இராணுவ சிப்பாய்களாமண்ணா. நாட்டின் பல பகுதியில் காணப்படும் 12,000 பேர் கூட இருக்கிறாங்க. என்னண்ணா பாதாள குழுக்களின் செயற்பாடுகளின் பின்னால் இருப்பது அரசியல்வாதிகள் கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஒரு குடும்பம் மாதாந்த 40,000 ரூபாய் வரை வரி செலுத்தும் நிலை என்ற செய்தியும் கிடக்கிறது. பேரிய கூட்டணிக்கான முயற்சிகள் தொடரும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் திகதியில் இழுபறி நிலை, அரசுடன் ஆணைக்குழு முரண்பாடு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை 3 நாள் ரத்தாமன். என்ன ஆரம்பிக்கிறதும் விடுறதும் ஆரம்பிக்கிறதும் விடுறதுமா தான் கிடக்குது.
ம்
இது என்ன பிரச்சனை தெரியல. என்ன
ம்
வரவு செலவு திட்டத்துக்கான செல்வத்தின் ஆதரவு தனிப்பட்ட முடிவா? நாமளிடம் விசாரணை அரசியல் பழிவாங்கலில் அமைச்சர் ஆனந்தபால சொல்லியிருக்கிறார். இதே ஒன்றும் அரசியல் பழிவாங்கல்கள் கிடையாது.
ம் ம் ம்
சரி, குற்றம் செஞ்சால் அதற்குரிய விசாரணைகள் இடம்பெறும், தண்டனை வருமா வராதா அது நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் இல்லையா?
ம் ம்
வரவு செலவு திட்டத்திற்கான செல்வத்தின் ஆதரவு அதை ஏற்கனவே பார்த்தாச்சு. நாமளிடம் 5 மணி நேர விசாரணை. எல்லா குற்றச்சாட்டுகளையும் ராஜபக்சர்கள் மீது சுமத்துவதை நிறுத்தவும், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள் என்று நாமல் சீற்றம். கொஞ்சம் தம்பி கொதிச்சு எழுந்திருக்கிறார் போல இருக்கு.
ம் ம்.
என்ன தமிழ் கட்சிகளுடன் தமிழரசு கூட்டில்லை. அடேங்கப்பா, அவையில் தனி வழி போல. என்னென்ன என் வழி தனி வழி.
ஓ, தனி. ம்
தேர்தலுக்கு பின் கூட்டாக ஆட்சி சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தேர்தலுக்கு பின் கூட்டாக ஆட்சியா வேண்டாம்.
ம் ம் ம்
இன்று முதல் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் டாக்டர்கள் பகிஷ்கரிப்பாமண்ணா. வடகிழக்கு பகுதிகளில் 3ஆம் தேதி வரை மழை நீடிக்குமாம். நேற்று கொஞ்சம் மப்பு மந்தாரமா தான் நாட்டில் இருந்தது.
ம்.
ஆனா அந்த மழை பெஞ்சா நல்லா பெய்யணும். சும்மா லைட்டா தொட்டு தொடாமலும் லைட்டா பெஞ்சிட்டு விட்டா சூடு புறவு வந்துடும், சூடு அதிகரிக்கும்.
ஓ, நேற்றும் காலையில் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு 10-11 மணிக்கு மாதிரி லைட்டாக பெய்ததாம். என்ன முந்த நாளும் பெய்ததாம்.
ஓ, இந்த நாளும் பெஞ்சது. நேற்றும் கொஞ்சம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கொஞ்சம் ஆங்காங்கே மழை பெய்தது, சிறு தூறல்கள்.
ம் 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 ம்
இன்றைக்கு அதிகமாக காணப்படும் கிழக்குல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். சரி சரி.
வேற என்னண்ணா
வேறு என்ன? நன்றி இன்றைக்கு வந்து சேவை செய்தமைக்கு.
சரியான டயர்டா இருக்கிறீர்கள் போல இருக்குது.
ஓமம் அப்படித்தானே? ம்.
ஓகே அண்ணா, இப்போ ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு போய் நித்திர கொள்ள வேண்டியானே என்ன நீங்க போயிட்டு வரேன்.
சரி. ம். நன்றி.
இனி நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.